பாலைவனத்தின் வண்ண நிலா ஒன்றாக உயிர் சேர்ந்த பின்னே உயிர் சேர்ந்த
அந்த கர்ச்சிஃபை நினைச்சு என் காலில் பேண்டேஜ் மாதிரி கட்டினா.
5 ஜென்ரேஷன் நான் பார்த்துருக்கேன்.
5 ஜெனரேஷன் பார்த்துருக்கேன்.
அந்த வீட்டு கிரகப்பிரவேசம்.
குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்
தந்தது
வெக்கத்தை பார்.
மயில் அல்ல சாய.
நீங்க சும்மா சொல்லுங்க. புண்ணாக்கு புண்ணாக்கு வியாபாரம்.
தயார்னு ஒன்றும் இல்லை, அவங்கவுங்களோட நடிக்கும்போது அவங்களுக்கு தகுந்தபடி நான் கீழே வந்து என்ன இருக்குன்னு திறந்து பார்த்தேன், இந்த நெக்லஸ் இருந்தது.
இளமையையும் எழிலையும் கவர்ச்சியையும் சினிமா உலகத்திற்கு அள்ளி அள்ளி தந்த.
ஏன் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு கேட்குறாரு. அவர் கேட்ட அந்த ஸ்டைல நான் மயங்கி போயிட்டு என் டைலாக் மறந்துட்டேன்.
உங்க பாட்டு தான் நிறைய இருக்கு. நீங்க
எனக்கு அவ்வளவு பேர் வந்தது உங்களால தான். தலையை வச்சுட்டு என்ன அருகே நீ இருந்தால் அப்படின்னு பாடிட்டு இருக்கேன். முக்கியமாக I am very particular about duty. So duty என்ன இருக்கோ அதில் பார்க்குறோம், பேரே இல்லை, ரவுண்டாக எல்லாருடைய ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. எதுக்கு என்ன அவன் லவ் பண்ணிட்டு ஒருத்தரை இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறா, அது ரொம்ப புதுமை. அப்போ
இத்தனை வருஷமா நீ என் காதுல பூ சுத்தி விட்டில்ல.
நாடோடி மன்னன்ல போட்டிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே 30 படம் எனக்கு
சொல்லுவாரு.
அப்ப தொல்லையா தெரியுற வாழ்க்கை பின்னால முல்லையா மலரும்.
அப்புறம் படங்கள் அப்புறம் கன்னடத்து பைங்கிளி என்றது எங்கள் தினத்தந்தி பேப்பர். ஆனால் நான் என்ன பண்ணுவேன், சாப்பாடில் குறைச்சிடுவேன். சாப்பாடே சாப்பிட மாட்டேன், தூக்கம்
ஏறணும். வேறு யாரை போட்டாலும் சிஐடின்னு தெரிஞ்சிடும். சரோஜாவை போட்டதை அது பாவாடை மாதிரி போட்டு அது மேலே ஒரு பெரிய கவுன் போட்டு அது வந்து இங்கெல்லாம் நெட்டு வச்சு அப்படி.
கேட்டுவிட்டு யாருமே சிரிக்காம இருந்தது இல்லையே. அப்படி இல்லைங்க, ஒரு வியாபாரியின் திறமை.
9 நாள் தான் நான் அந்த படத்தில் ஆக்ட் பண்ணேன். உன் கண்ணில் மச்சம் இருக்கு பாரு, அது பெரிய அதிர்ஷ்ட மச்சம், நீ பெரிய ஸ்டாரா வருவே, கவலைப்படாத.
இன்னொரு பாட்டு, புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் தான், அதை ரசிச்சிருவோம்.
சிவாஜி, இந்த மாதிரி பாலும் பழத்துல என்னை விட நீ நல்லா நடிச்சிருக்க, ரொம்ப.
எங்கே போகிறது
உறவை தேடி
வருவாயே கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாய்.
ஆமா, அவர்தான் இந்த பக்கமே வரது இல்லையே, அது ஒரு மக்கு.
அப்பா ஜாட அப்படியே
முழுகிட்டு தங்கத்தாமரையில நிக்கிற வெள்ளி சரஸ்வதி மாதிரி என்ன விஷயம்?
தனிமையிலே இனிமை காண முடியுமா?
கமலமாவும் இல்லை, சிவாஜியும் இல்லை. ஆனால் நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகணும்னு சொன்னாங்க. நேற்று போயிருந்தேன் அங்கே.